தமிழ்நாட்டில் பலமான காற்றுடன் கூடிய கனமழை, மிக கனமழை எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மழையினுடைய தீவிரம் பற்றி நம்ம பேசி கொண்டு தான் இருக்கிறோம். எல்லா மாவட்டத்திலும் தமிழ்நாட்டில் மழை வருமா? கண்டிப்பாக. எந்தெந்த மாவட்டத்தில் அதிக மழை கிடைக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் இருக்கும் அப்படிங்கிற தகவலை முழுமையாக நம்ம கேட்க போகிறோம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்படியே லைக்கும் பண்ணி விட்டுருங்க. இன்று முதல் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவரைக்கும் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் சில மாவட்டங்களில் மிதமான மழை பெய்திருக்கலாம், சில மாவட்டங்களில் கனமழை வந்திருக்கலாம், ஒரு சில மாவட்டங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருந்திருக்கும். ஆனால் இன்று முதல் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழைங்கிறது தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். அதனால தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, அதில் குறிப்பாக கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற தகவலையும் நம்ம சொல்லிடுறோம். மிக கனமழை எப்பொழுது வரும்? நாளையும் நாளை மறுநாளும் இந்த மழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் ரொம்பவே அதிகமாக தான் இருக்க போகுது. அதில் எந்தெந்த மாவட்டங்கள் நாளையும் நாளை மறுநாளும் பாதிக்கப்பட போகுதுங்கிற தகவலையும் நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். நாளை நாளை மறுநாள் தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை என்பது உறுதியாக இருக்க போது. பல இடங்களில் வெளுத்து வாங்கிவிட்ட மழை பொழிவு காலை நேரங்கள், பகல் நேரங்கள், மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் இடைவிடாமல் மழை பொழிவு நாளையும் நாளை மறுநாளும் மிக கனமழை பல பகுதிகளில் தீவிரமடையும் நண்பர்களே. டிசம்பர் இறுதி வரைக்கும் தமிழ்நாட்டில் தொடர் கனமழைங்கிறது தீவிரமடையும். அதனால ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் இல்லை, 16, 17, 18 மட்டும் கிடையாது. வரக்கூடிய டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை, அதாவது இந்த மாதம் முழுவதுமாக இனி வரக்கூடிய அடுத்த 15 நாட்களும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். 15 நாட்களும் கனமழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் பார்க்க முடியும். பல மாவட்டங்களில் ஒரு தொடர் கனமழை எச்சரிக்கை காத்து கொண்டிருக்கிறது. டிசம்பர் இறுதி நாட்கள் வரைக்கும் இந்த மழை பொழிவுங்கிறது ரொம்பவே தீவிரமா இருக்கும். இப்போ ஒவ்வொரு மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம், எங்கெல்லாம் வந்து பாதிப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குங்கிற சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட வாரியா நம்ம பார்க்க போறோம். கடும் கனமழை எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் ரொம்ப கடுமையான பாதிப்புகள் அல்லது கடுமையான கனமழை வந்து எங்க அதிகமா இருக்க போகுதுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டங்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் குறிப்பாக அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி போன்ற பகுதிகள், பாளையங்கோட்டை, கயத்தாறு, அதோட திருநெல்வேலியினுடைய தெற்கு பகுதி, ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி, கயத்தாறு, கங்கை கொண்டான், அதை தொடர்ந்து திருச்செந்தூர், நாசரேத்து, குறும்பூர் பல பகுதிகளிலும் இந்த மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக தீவிரமான மழை பொழிவு. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடும் கனமழை எச்சரிக்கை வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு ரொம்ப நீங்க எச்சரிக்கையா இருக்கணுங்கிற தகவல் நம்ம சொல்லிடுறோம்.
கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மாவட்டம் முழுவதுமாக இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். விருதுநகர் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை தீவிரமடையும். எச்சரிக்கையா இருக்கணும். மழை வருவதற்கு முன்பதாகவே உங்களுக்கு தகவல் எல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய இடங்கள்ல மழை வர தொடங்கியிருக்கு. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மிக கனமழை எச்சரிக்கை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சிவகங்கை மாவட்டத்திலும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரம் மண்டபத்துல கடுமையான மழை பொழிவு, காற்றுமே இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்துல பலத்த தரைக்காற்று வந்து வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்துல தரைக்காற்றுடன் கூடிய மிக கனமழை எச்சரிக்கை உண்டு ராமநாதபுரம் மாவட்டத்துல. புதுக்கோட்டை மாவட்டங்கள் கடலோர பகுதிகளில் மிக கனமழையும் மற்ற இடங்களில் கனமழை வரை எதிர்பார்க்க முடியும் புதுக்கோட்டையில. நாகப்பட்டினம் மாவட்டம் கண்டிப்பாக 100% மிக கனமழை எச்சரிக்கை. அதுல வந்து வேதாரண்யம், கோடிக்கரை, அதை தொடர்ந்து வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாகப்பட்டினம் முழுவதுமாகவே இந்த கடுமையான மழை பொழிவு, மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. தஞ்சாவூர் மற்றும் திருவாரூருடைய தெற்கு பகுதிகளில் மிக கனமழையும் மற்ற இடங்கள்ல கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க தஞ்சாவூர், திருவாரூர்ல. மயிலாடுதுறை கடலோர பகுதிகளில் மிக கனமழை எச்சரிக்கை. தென்காசி, தேனி மாவட்டங்களிலும் மிக கனமழை உண்டு. 17, 18 தேதிகள் நோட் பண்ணிக்கோங்க. டேட்லாம் மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்லிட்டு இருக்க மாவட்டங்கள்லாம் 17, 18 மழை ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அப்புறம் தேனி, நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரம் இந்த மாவட்டத்துல கண்டிப்பா இருக்கும். இப்ப இதுல சொல்லாத மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் விட்டு விட்டு மழை இருக்கும். அதுக்காக இதுல வராத மாவட்டங்களுக்கெல்லாம் மழையே வராது அப்படின்லாம் கிடையாது. சென்னையிலையும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு, காஞ்சிபுரத்துலையும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நமக்கு விட்டு விட்டு மழை இருக்கும். இப்ப சொன்ன மாவட்டங்கள் எல்லாமே ஒரு தொடர் கனமழையா இருக்க போது. இப்ப சொல்லக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையும் 17 மற்றும் 18 தேதிகளில் இந்த பகுதிகளிலும் கனமழை தீவிரமடையும். அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் பனிப்பொழிவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் நண்பர்களே. பனிப்பொழிவினுடைய தாக்கம் தான் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நமக்கு உள் மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. பனிப்பொழியினுடைய தீவிரம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். சேலம், கரூர், நாமக்கல்ல வெறும் 16 டிகிரி செல்சியஸ் தான் வந்து பதிவாகிட்டும் இருக்கு. தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய நாட்களில எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்யுங்கிறத தகவலை மிக தெளிவாக நம்ம பார்த்துருக்கிறோம். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை, அதாவது மினிமம் டெம்பரேச்சர், அதாவது இந்த தமிழ்நாட்டில் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் நாமக்கல்ல தான் குறைந்தபட்ச வெப்பநிலை 16 டிகிரி செல்சியஸ் தான். ரொம்ப ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு நாமக்கல்ல. வரக்கூடிய நாட்களும் பனிப்பொழிவினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும் தமிழ்நாட்டில். அது உள் மாவட்டங்கள் ரொம்பவே கடுமையாக இருக்க போது தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக மிக கடுமையான பனிப்பொழிவுங்கிறது தீவிரமடையும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பகுதிகளை நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.